Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு சின்ன எனக்கு எனக்காக தான் கேட்க வந்திருக்கேன். ஒரு சின்ன டவுட்டு.
சொல்லுங்க.
எனக்கு வயசு இருபத்தி ஏழு ஆகுது சார்.
ம்
எனக்கு இந்த ஆசன வாய்ப்புல மோஷன் போகும்போது நாலஞ்சு கட்டி கட்டியா இருக்கு சார். அது
பௌத்திர கட்டிப்பா. அதாவது மொத்தம் ஒன்பது மூலம் இருக்கு. உள் மூலம், வெளி மூலம், ரத்த மூலம், சீழ் மூலம், கொடி மூலம், வேர் மூலம், பௌத்திரம், பௌத்திர கட்டி, பௌத்திர வெடிப்பு.
ஓகே
இது பௌத்திர கட்டியா இருக்கலாம், இல்லை பௌத்திர வெடிப்பா இருக்கலாம்.
ஓகே
புரியுதா?
சரி சார். ம்
நீங்கள் வந்து எங்கே இருக்கீங்க?
Salem sir.
Salem. சேலத்தில் அல்மா சித்த மருத்துவமனை இருக்குது.
Okay sir.
அந்த ஜங்ஷன் போகிற ரோட்டில் லட்சுமி ஹோட்டல் பக்கத்தில்.
Okay sir.
Number ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்தீங்கன்னா நம்பர் சேலம் நம்பர் வரும்.
Okay sir.
அந்த நம்பர் குறிச்சிட்டு டாக்டர் அனுப்பிரியான்னு இருப்பாங்க.
சரி சார்.
அவங்கள போய் பாருங்கள்.
Okay sir.
ஒரே மாதத்தில் உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும்.
Okay sir. இல்லை தப்பாக எடுத்துக்காதீங்க. ஆக்சுவலாக இது அறுவை சிகிச்சை பண்ணணும்னு பயமுறுத்துறாங்க, அதெல்லாம் தேவையில்லை தானே சார்?
ஒன் நான் சொல்கிறேன், நீ மருந்து சாப்பிட்டு ஒரு மூணு நாள் நாலு நாளில் குணமாக ஆரம்பிச்சிருவேன்.
ரொம்ப நன்றி சார்.
நாங்கள் வந்து என்ன சொல்லுவோம்னா, இந்த உணவெல்லாம் நீங்கள் சாப்பிடலாம், இந்த உணவெல்லாம் எப்பவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுவோம்.
Okay sir.
இப்போது அதை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா இந்த வாழ்நாளில் இந்த நோயே வராது.
Okay okay. எனக்கு என்ன சந்தேகம்னா, ஆக்சுவலாக நான் இப்போ நைட் ஷிஃப்ட் ஒரு ஒரு வருஷமாக வந்து பார்த்துட்டு இருக்கேன். இன்னொரு நாலு மாதம் அதுதான் பார்ப்பேன். அதனாலையும் கேட்டுக்கலான்னு, வேற ஒன்றும் இல்லை சார்.
இல்லை இல்லைப்பா, கேளு ஒரு நிமிஷம். உடல் அதிகமான சூடு அடைந்தால் வரக்கூடிய நோய்.
சரி. Okay sir.
இதை எளிமையாக சரி பண்ணிக்கிறதுக்கு உலகத்திலேயே அல்மாவோட சிறந்த மருத்துவமனை கிடையாது.
Okay sir.
இது எல்லாரும் பயமுறுத்துவாங்க. பத்து வருஷம் கூட மருந்து சாப்பிட்றவங்க இருக்காங்க. நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, ஒரு முறை தான் மருந்து கொடுப்போம், ரெண்டாவது முறை மருந்து கொடுக்கவே மாட்டோம்.
Okay ஓகே
நாங்கள் மருந்து கொடுத்தா அது மூணு நாளில் அஞ்சு நாளில் சரியாக போயிடும்.
ஓகே
ஆனால் நாங்கள் ஒரு ஒரு விஷயத்தை சொல்லி தருவோம். ஐயா, இதையெல்லாம் நீங்கள் சாப்பிடக்கூடாது, வாழ்க்கை முறையில் இதெல்லாம் நீங்கள் கடைபிடிக்கணும்னு சொல்லுவோம்.
okay ஓகே. ம் சரி சார்.
நாங்கள் சொல்கிறது உங்களுக்காக தான். அதை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா
புரியுது sir. ஓகே
நெருப்பு வந்து சுடுதுன்னு சொல்கிறோம்.
okay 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 sir.
புரியுதா?
ம்
வச்சு பார்க்கலாம் அப்படின்னா சுடதான் செய்யும்.
புரியுது சார், புரியுது.
சரி, சுட்டுருச்சு, திரும்ப வைப்போமா?
ஓகே ஓகே, புரியுது சார்.
வைக்க வைக்க மாட்டோம் இல்லையா?
நீங்கள் சொல்கிறது புரியுது.
திரும்ப நெருப்பு நெருப்பு நெருப்பில் கை வைக்குமா?
ம்
வைக்க மாட்டோம். அந்த மாதிரி இப்போ இந்த மூலம் வந்துருச்சு, ஐயா இதுதான் காரணம், இப்போ இந்த மருந்து சாப்பிட்டா சரியா போயிடும், சரியா போயிடும்.
ம் ம் ஓகே சார். ம்
ஆனால் மீண்டும் இந்த உணவுகளை சாப்பிட்டா இது வரும்பா அப்படின்னு சொல்லிடுறோம்.
ஓகே ஓகே, புரியுது சார், புரியுது
இப்போ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது வந்துச்சுன்னு வச்சுங்க, யார் பொறுப்பு?
புரியுது சார். நீங்கள் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா அது மே லைஃப் லாங் வராத மாதிரி சொல்கிறீங்க.
வரவே வராது.
Okay sir.
புரியுதா?
Okay sir.
முதல்ல ஜீன்ஸ் பேண்ட்டு போடக்கூடாது.
ஓகே
ஃபஸ்ட்டு கண்டிஷனே அதான்.
புரியுது.
புரியுதா? எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்.
ம். சரி சார்.
சிம்பிளாக முடிச்சிடலாம் அந்த நோயை.
ஓ சரி சார், சரி சார்.
ரொம்ப சிம்பிள். இதுக்கு போய் ஆப்ரேஷன்லாம் தேவை கிடையாது. ஆப்ரேஷன் பண்ணால் மீண்டும் மீண்டும் வரும். அவங்க வந்து இதெல்லாம் சொல்லவே மாட்டாங்கப்பா. இப்போ ரெண்டு இடம் இருக்குது தம்பி.
ஓ புரியுது சார், சொல்லு சார், தெரியுது சார்.
ஒரு ஆடை கொண்டு போய் வளர்க்குறவங்ககிட்ட கொடுத்தா என்ன செய்வான்?
<laughs> புரியுது சார். அந்த மாதிரி தான் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க.
ஆடு வளர்ப்பான்.
ஆ வெட்டுவாங்க தான் சார்.
வெட்டுறவங்ககிட்ட கொடுத்தா என்ன பண்ணுவான்? ஆமாம், நாங்கள் வளர்க்குறவங்க.
புரியுது சார்.
ஆமாம், நீங்கள் போய் சேலத்தில் டாக்டர் அனுப்பிரியாவை போய் பாருங்கள்.
சார் அந்த கிளினிக் எங்கே சார் சொன்னீங்க? ஆக்சுவலாக ஜங்ஷன் ரோட்டில் இருக்குதா சார்?
ஜங்ஷன் ரோட்டில் லக்ஷ்மி ஹோட்டல்னு ஒன்று இருக்குது, அது பக்கத்துலேயே இருக்குது.
ம். Okay sir, okay sir, thank you sir.
Okay, நன்றி.